வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் கொழும்பிலே மேற்கொள்ளப்பட்ட இருந்த ஒரு பெரும் கிளைமோர் தாக்குதல் தொடர்பான தகவலையும், பிள்ளையான் விடுதலை செய்யப்படுவாரா, இவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற சர்ச்சைகளையும் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். என்னவென்று சொன்னால், கொழும்பிலே கிளைமோர் தாக்குதல் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படி கொழும்பிலே கிளைமோர் தாக்குதல் மேற்கொள்ளப்படும்? அது விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்பட்டதல்லவா அந்த கிளைமோர் தாக்குதல். இப்போது எப்படி இந்த கிளைமோர் தாக்குதல் என்று நீங்கள் ஆச்சரியப்படுவது புரிகிறது. இந்த கிளைமோர் தாக்குதல் யாருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட இருந்தது என்று சொன்னால், ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலகைச் சேர்ந்த ஒரு நபர் இப்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் விசாரணைக்காக புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுவது வழமை. இவ்வாறு அழைத்து வரப்படுகின்ற இந்த ஹரக்கட்டாவை போட்டு தள்ளுவதற்காக ஒரு கிளைமோர் தாக்குதல் மூலம் அவரை தீர்த்து கட்டலாம் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அது இப்பொழுது பிடிபட்டிருக்கிறது. சரி, இந்த சம்பவம் எப்படி இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற பாதாள உலகைச் சேர்ந்த ஹெகல் பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்த் இந்த இருவருமாக இணைந்து போடப்பட்ட ஒரு திட்டம் தான் இப்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. அண்மையிலே கைது செய்யப்பட்ட இந்த மல்லாவி பகுதியில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற லெப்டினன்ட் கேர்னல் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். நீங்கள் எல்லோரும் அறிந்தது. இவர் இந்த பாதாள உலக குழுவினருக்கு ஆயுதங்களை விநியோகித்தார் என்று சொல்லப்படுகிறது. அவர் தனியே தான் முதலில் கைது செய்யப்பட்ட வேளையில் அவர் தெரிவித்திருந்தார், தான் தனியே டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்குரிய ரவைகள் மட்டுமே என்னால் விநியோகிக்கப்பட்டன என்று தெரிவித்திருந்தார். ஆனால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் அவர் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்து வருகிறார். அவ்வாறு தெரிவித்த தகவல்களில் ஒன்றுதான் இந்த கிளைமர் குண்டு தொடர்பான தகவல். அதாவது இந்த ஹரக்கட்டாவை போட்டு தள்ளுவதற்குரிய திட்டம் முன்னர் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஊடகவியலாளர்கள் போன்று துப்பாக்கியை மறைத்து சென்று உள்ளே அவரை சுட்டு தள்ளிவிட்டு வெளியேறுவதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் மேற்கொள்ளப்பட்டு அது கண்டுபிடிக்கப்பட்டு அந்த திட்டம் தவிடுபடியாக்கப்பட்டதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருப்போம். இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த ஹரக்கட்டா அடுத்த நீதிமன்ற விசாரணைக்கு வருகின்ற வேளையில் இவரை ஒரு கிளைமோர் மூலமாக, அதாவது புதுக்கடை பகுதியிலே ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்றிலே இந்த கிளைமோர் குண்டை பொருத்தி அவற்றை அங்கே நிறுத்திவிட்டு அவற்றை வெடிக்க வைப்பது, அதாவது இந்த சிறைச்சாலை வாகனம் இவர்களை கடக்கின்ற வேளையில் அவற்றை வெடிக்க வைத்து இந்த தாக்குதலை மேற்கொள்வதே இவர் இந்த பாதாள உலக குழுவின் திட்டமாக இருந்திருக்கிறது. கொமாண்டோ சலிந்து தொடர்பான தகவல்களை பார்க்கின்ற வேளையில் இந்த ஆழ ஊடுருவும் படையணி என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முற்பட்ட காலப்பகுதியில் வன்னி பகுதியிலே மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறு ஆழ ஊடுருவும் தாக்குதல் பிரிவு இருவர் அல்லது ஒருவராக இணைந்து வந்து விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டு பகுதியிலே தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பிச் செல்வது இந்த படையணியின் நோக்கமாக இருந்திருந்தது. அவ்வாறான பலத்த தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த படையணியில் இயங்கியவர் தான் இந்த கொமாண்டோ சலிந்து. எனவே கொமாண்டோ சலிந்துவுக்கு தெரியும் தங்களால் கிளைமோர்கள் எங்கெங்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன, பாவிக்கப்பட்ட மிகுதி கிளைமோர்கள் எங்கு இருக்கின்றன என்பதும் இந்த கொமாண்டோ சலிந்துக்கு தெரியும். எனவே தான் இவர் இந்த இராணுவ தளபதி மூலமாக அவற்றை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். அடிக்கடி இவரை தொடர்பு கொள்கின்ற இந்த கொமாண்டோ சலிந்து கிளைமோர் தருமாறு இவரை வற்புறுத்தி இருக்கிறார். உண்மையை பார்த்தீர்களானால் இந்த புதுக்கடை நீதிமன்றம் அமைந்திருக்கின்ற பகுதி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். மிகவும் கொழும்பிலே மிகவும் பரபரப்பாக இயங்கி வருகின்ற ஒரு பகுதிகளில் ஒன்று. இந்த பகுதியில் கிளைமோர் வெடிக்குமாக இருந்தால் எத்தனை உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய விடயமல்ல, நீங்களாகவே ஊகித்துக் கொள்வீர்கள். எனவே கொழும்பு பகுதியிலே இவ்வாறான பெரும் குண்டு வெடிப்புகளை மேற்கொள்வது இந்த பாதாள உலக குழுவின் நோக்கமாக இருந்திருக்கிறது. பாருங்கள், ஒரு பக்கம் ரசாயன தொழிற்சாலையிலே போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன, இன்னொரு பக்கம் கொலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, இன்னொரு பக்கத்தால் இராணுவத்திடமிருந்து சட்டவிரோதமான ஆயுதங்கள் புறப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்படியாக தங்களை வளர்த்து கொண்டு தங்களது நிதி நிலைமைகளையும் வளர்த்து கொண்டு இந்த பாதாள உலக குழு இப்படி கண்டுபிடிக்கப்படாது விட்டிருந்தால் இந்த கும்பல் வளர்ந்து நாட்டில் பெரியதொரு நிலைக்கு வந்திருக்கும். இவற்றின் பின்னால் அரசியல் சக்திகள் பலவும் இருந்திருக்கிறது என்றே சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு அரசியல் பிரிவு இல்லாமல் இவர்களால் இயங்க முடியாமல் இருந்திருக்கும் என்பது அரசியல் ஆய்வாளர்களால் நோக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. பாதாள உலக குழு கைதின் பின்னணியில் பெரியதொரு தாக்குதல் திட்டம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்றே இப்பொழுது பலரால் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். ஆக்கபூர்வமான கருத்துக்களை நீங்கள் தெரிவியுங்கள். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி கைது செய்யப்பட்ட பிள்ளையான், இந்த பிள்ளையானுக்கு என்ன ஆயிற்று, பிள்ளையான் எங்கு சென்றிருக்கிறார், ஏன் பிள்ளையான் தொடர்பான தகவல்கள் இல்லை என்று பலர் கேட்டிருந்தீர்கள். அதற்காக இப்பொழுது பிள்ளையான் தொடர்பான ஒரு சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின்படி இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தொண்ணூறு நாட்கள் இவர் விசாரணைக்காக இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இவரிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவர் கைது செய்யப்பட்டது என்னவோ ரவீந்திரநாத்தின் கொலையோடு இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவரை கடத்தியவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்றும் இவரது நண்பர்கள் என்று சொல்லப்படுகின்ற நெருங்கிய சகாக்கள் மூவர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இப்பொழுது நீதிமன்றத்திலே அவை ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்ட வேளையில் இவர்கள் தங்களது குற்றத்தை மறுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ரவீந்திரநாத்தை கடத்தியதற்காக கண்கண்ட சாட்சி இருப்பதாக சிஐடியினர் நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். இவர்கள் தெரிவித்ததன் அடிப்படையில் இப்பொழுது இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு போகின்றன. அதே வேளையில் பல்வேறுபட்ட தகவல்கள் இப்பொழுது வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. பிள்ளையான் ரவீந்திரநாத்தின் கொலையோடு சம்பந்தப்பட்டார் என்று கைது செய்யப்பட்டிருந்த வேளையில் அதன் பின்னர் இவர் ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பது போன்றும் பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியிடப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவாலே ஒரு விடயம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஈஸ்டர் பண்டிகைக்கிடையில் நாங்கள் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடுவோம் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவற்றையொட்டிய இந்த பிள்ளையானின் கைதுகளும் இடம்பெற்றதாக அரசல் புரசலாக பேசப்பட்டு வந்திருந்த நிலையில் இப்பொழுது பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவந்திருக்கின்ற வேளையில் பிள்ளையானோடு நெருங்கி இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் இராணுவ பிரிவைச் சேர்ந்த ஒருவர் சாட்சியம் வழங்க முன்வந்திருக்கிறார் என்றும் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட சாட்சிகளின் அடிப்படையில் அவர் தெரிவித்திருக்கின்ற அந்த கருத்துக்கள் முன்னை நாள் பிள்ளையானுடைய டிஎம்பிபியினுடைய ஊடக பேச்சாளராக இருந்த அசாத் மௌலானா தெரிவித்த அதே கருத்துக்கள் இரண்டும் ஒத்து போகின்றன என்பது போன்று தெரிகிறது. அப்படியானால் இவர்கள் எந்த விதமான மறைப்புகளையும் செய்யவில்லை, சரியான தகவல்களை தான் தெரிவித்திருக்கிறார்கள் என்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் அந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் இப்பொழுது பார்க்கின்ற வேளையில் இருவர் ஒரே ஒருமித்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதைவிட கண்கண்ட சாட்சிகள் பலரும் அரசு தரப்பு சாட்சிகள் பலவும் தங்களது கோப்புகளை இப்பொழுது சிஐடியினரும் கையளித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்த பிள்ளையானின் குற்றம் நிரூபிக்கப்படும் என்றே பல தரப்புகளும் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இதற்கெல்லாம் பெரும் முக்கிய புள்ளியாக இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் வெளியே தான் நடமாடி திரிகிறார். அவர் எப்பொழுது கைது செய்யப்படுவார் என்று பலர் அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கைது செய்யப்பட்ட மூவரது பெயர் விவரங்களும் சிம்பு, ஜனார்த்தனன், ஜெயகாந்தன் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிள்ளையானின் சகாக்கள் தான் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் சார்பிலே மன்றிலே ஆஜராகியிருந்த சட்டத்தரணி இவர்களிடம் தமிழிலே குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் சிங்களத்திலே இவர்களது குற்றப்பத்திரிகைகளில் கையொப்பம் பெறப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக மன்றிலே வாதாடி இருக்கிறார். எனவே இவை தொடர்பாக இனி வருகின்ற தகவல்களை பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் பிள்ளையான் இப்போதை இப்போதைக்கு விடுதலை செய்யப்பட மாட்டார் என்றே கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றன. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மஹிந்த ராஜபக்ச தனது குடும்பத்தோடு தனது இருப்பிடம் நோக்கி சென்றிருக்கிறார். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அடுத்து வருகின்ற பட்டத்து இளவரசன் என்று சொல்லப்படுகின்ற நாமல் ராஜபக்ச அரசியலிலே தன் முனைப்பு காட்டுவதற்கு பெரும் பிரயத்தனம் எடுத்து வந்த வண்ணம் இருக்கிறார். பல்வேறுபட்ட அனுதாப அலைகளை இவர்கள் பெற்று வருகிறார்கள். அந்த அனுதாப அலைகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மஹிந்த ராஜபக்சவின் கிராமம் நோக்கி அவர்களது ஆதரவாளர்களால் எடுத்து வரப்படுகின்ற மக்கள், தங்கள் தங்கள் கிராமங்களில் இருக்கின்ற மக்களை இவர்கள் மஹிந்த ராஜபக்சவின் கிராமம் நோக்கி அனுப்பி வருகிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்திய துணை தூதுவர் சந்தோஷ் ஜாவ் அவர்களை நாமல் ராஜபக்ச சந்தித்து உரையாடி இருக்கிறார். இது எதற்கான உரையாடல் என்று பலரும் கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே வேளையில் மைத்திரிபால சிறிசேன அவர்களை சீன தூதுவர் சந்தித்திருக்கிறார். சீன தூதுவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருக்கிறார், ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்திருக்கிறார், இப்பொழுது மைத்திரிபால சிறிசேனவை சந்தித்திருக்கிறார். இவை ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கான ஒரு சதியாக இருக்குமா என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் இப்பொழுது தகவல்களை வெளியிட ஆரம்பித்து இருக்கிறார்கள். இதே வேளையில் இந்த ஆள்கடத்தல்கள் இன்னும் தீர்ந்த பாடாக இல்லை. அதாவது இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தேசங்களுக்கு மக்கள் கடத்தப்படுவது என்று சொல்வார்கள். ஒரு படகு மூலம் அவர்கள் வேறொரு நாட்டுக்கு கடத்தப்படுவது. இப்படியாக கடத்தி வரப்பட்ட ஒரு சில மக்கள், ஆறு பேர் அடங்கிய இவ்வாறாக கடத்தி வரப்பட்ட ஒரு சிலர் மன்னார் பகுதியிலே இருக்கிற ஒரு மணல் திட்டிலே அவர்கள் கைவிடப்பட்ட நிலையில் இப்பொழுது கடற்படையினரால் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் சுயீனமுற்ற நிலையிலே இருந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒரு சில நாட்களாக அந்த இடத்திலே இருந்திருக்க கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரியான உணவுகள், தண்ணீர் போன்றவை இல்லாமல் அவர்கள் பெரும் சிரமப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கடற்படையினரால் அவர்கள் மீட்கப்பட்டு இப்பொழுது போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலதிக விசாரணைகள் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதே வேளையில் கடந்த காலங்களிலே கைது செய்யப்பட்ட இருபது இந்திய மீனவர்கள் இப்பொழுது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது இந்தியாவுக்கு சென்றிருக்கிறார்கள். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. இந்த செய்திகள் தொடர்பான உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். மற்றொரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.